வணக்கம் என் அருமை நண்பர்களே, இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு வச்சா பழைய தண்ணி கஞ்சி, சுண்டல் கூட்டு, பட்டாணி சுண்டலா சுண்டல் கிரேவி கூட்டு, பீட்ரூட்டு பொரியல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மாங்காய் ஊறுகாய். நல்லா இருக்கும் மாங்காய் ஊறுகாய். தண்ணி கஞ்சிக்கு அதுக்கும் தொட்டு திண்டோம்னா இவர்கள் அமிர்தமான தான் இருக்கும் டேஸ்ட். சும்மா சொல்லக்கூடாது, அமிர்தம் தான். நல்லா இருக்கும். உப்பு கம்மியா நல்லா நீட்டா இருக்கு. அது போத்துக்க காலையில பிளேட் ஏறி மும்பைக்கு போயிட்டேன். மும்பையில போய் அங்க போடுற உளுந்த வடையும் மும்பை சட்னி வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்களா, மும்பை சட்னி இந்த உளுந்த வடைக்கும் அவ்வளவு ஒரு இனிமையாகவும் அவ்வளவு ஒரு அது யதார்த்தமான டேஸ்டாகவும் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்படியே சாப்பிட்டா அது ஒரு ருசியும் டேஸ்ட்டும் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இதை என்ன பண்ணணும்னா இந்த வடையோட இந்த வடையோட மும்பை சட்னியை ஊற்றி தின்னோம்னா ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை நம்ம நிறையா நிதிர்த்தியும் பண்ணியிருக்கலாம். நல்லா ஊற வச்சிடணும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. இந்த மும்பை சட்னிக்கு இந்த உளுந்த வடை ரொம்ப பிரமாதமா இருக்கும்னு சொல்லுவாங்க. பிறகு போக போக என்ன ஆகும்னா இது ஊறி போய் ரொம்ப உதிச்சிடும், உசுண்டு. இதை வந்து விருந்தாளி இருந்தால் நம்ம நம்மளாவே சாப்பிடணும், பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கக்கூடாது. குண்டுக்கெல்லாம் வச்சுன்னா பிடிச்சி முழுங்கி விட்டு ஒரு வடையை. அதனால குண்டுக்கெல்லாம் போட்டோம்னா அதுக்கு என்ன பண்ண ஆகாது. அதனால ஊற விட்டு நம்மளே திண்டோம்னா இன்னும் அருமையாக இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். போன வாரம் வெள்ளிக்கிழமை படம் நிறைய படம் ரிலீஸ் ஆச்சு. அதுல அவர் சொல்லிக்கிற அளவுக்கு நம்ம எந்த படத்துக்கும் போகல, நம்ம எந்த படத்தையும் விமர்சனமும் பண்ண முடியாது. அதனால தண்ணி கஞ்சி திட்டு விட்டு ஊரை நெக்கி விட்டு பேசாம இருக்க வேண்டியது நண்பர்களே. இந்த வீடியோ யாருன்னா நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க அயல்நாட்டு நண்பர்களுக்கும் அயல்நாட்டு தமிழ் நண்பர்களுக்கும் உள்நாட்டு தமிழ் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ நான் டெடிகேட் பண்றேன். இப்போ அந்த வீடியோவை யாரு வந்து எடுத்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா என் அருமை பொண்டாட்டி, என் செல் என் செல்ல பொண்டாட்டி, என் கருத்தை பொண்டாட்டி, என் குண்டு பொண்டாட்டி. அவன் தான் ஏய் ஒன்றும் கோவம் பிரச்சனை லைட்டா ஏய் கேமரா மறைக்காத அப்படியே அவளை சொன்ன என் அருமை பொண்டாட்டி செய்கிறா, குண்டு பொண்டாட்டி கோவப்படல, குண்டாத்துல நீ இருக்கு குண்டாத்தி. அதனால அப்பப்ப டச் பண்ணு, என் மூஞ்சிக்கிட்டே டச் பண்ணாத என் கேமரா குவாலிட்டியா இருக்கும்.
நான் எங்கேயா உன்னையோட கொண்டா இருக்கேன்.
என் குண்டு கலா சவுண்ட் எனக்கு வந்துடா முடியும்.
ம். மூஞ்சி.
அப்புறமேல வா வந்தா என் புருஷன் தூக்குறான்னு சொல்லி பேசி நீ நாடன் ஜோடி இந்தா. அடடடடடடா. தெரியுது தேன் அமிர்தம் நம்மளோட.
ஏன் நம்மளும் தான் எப்பயுமே பீட்ரூட் குழம்பு சாப்பிட்டீங்கன்னா ரத்தம் உருண்டு கேள்விப்படுறீங்க. நம்ம டெய்லி சாப்பிட்டுருவோம். எந்த அளவுக்கு உருண்டு இதுவரை ஒன்றும் கண்டுபிடிக்கல. உண்மையிலே வெளிநாட்டில் வர தமிழர்களுக்கு இது போல உணவு கிடைக்காது. அடிக்கடி ஏன் நம்ம தண்ணியை சாப்பிட்றோம்னா, வெளிநாட்டவர்கள் பார்க்கட்டும், நம்ம தமிழர்களை பார்த்து அவங்க சாப்பிட்ற மாதிரி இன்பமா இருக்கட்டும் தான் அந்த வீடியோ அடிக்கடி போடுறது. நம்மளுக்கு வடையிலே சிறந்த வடை, பிடிச்ச வடை உளுந்த வடை எங்க இருக்குன்னா மும்பையில தான் போய் வாங்கணும் அவசியம் இல்லை. நம்ம மதுரையிலேயே ஏகபோக கடையில் கிடைக்கிற உளுந்த வடை இந்த பம்பை சட்னி. ஆகையினால வீட்டு அருகில் உள்ள அங்கனாலே நீ வாங்கிக்கிறது ரொம்ப நல்லதா இருக்கும். இப்போ இந்த வடையை ஊற வச்சிருக்கேன். இன்னொரு அஞ்சு நிமிஷம் வச்சு கொண்டாடி வாங்கிட்டு போயிருங்களா? மூணு வடையை திம்பா. கொசு ஏய், இந்த பீட்ரூட் குழம்பு சாப்பிட்டா ரத்தம் ஊறுன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு ஊறுன்னு சொல்ற, ரொம்ப அருமையாகும். ரொம்ப பிரமாதம் தான் இன்னைக்கு குழம்பு. இது ஒரு எண்பது நூறுக்கு ஒரு தொண்ணூத்தெட்டு மார்க் போடலாம் உங்களுக்கு. பழைய கஞ்சிக்கு இப்படி ஒரு ஸ்நேக் வச்சது என் பொண்டாட்டியா, வேற யாருனாலையும் வைக்க முடியாதுன்னு நான் அந்த கருத்து. சுண்டைக்காய் சாப்பிட்டா உடம்பு நல்லது கேள்வி போடுறீங்க. நம்ம ரெகுலராக சாப்பிட்டு இருக்கோம், ஆனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. எந்த அளவுக்கு சத்துன்னு தெரியல. உளுந்த வடை பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல ஊறிக்கிட்டு இருக்கு. ஊறி முடிச்சோன்னா இது கூட பதுங்கிடும். நம்ம எடுத்து வந்தோம்னா ரொம்ப மெல்லிசாகும், ரொம்ப அருமையாகவும் இருக்கும்.
இன்னைக்கு என்னமோ பைத்தியம் பிடிச்சிருச்சு நண்பர்களே.
இங்க வெளியில போயிட்டு வந்தாரு, அங்கன காத்து கருப்பு அடைச்சிருச்சு போல.
மொத்தத்துல மொத்தத்துல என்ன சொல்ல வரேன்னா, இந்த சாப்பாட்டுக்கும் இந்த உளுந்த வடைக்கும் இந்த உருளைக்கிழங்கும் இந்த ஊறுகாய்க்கும் இந்த சிவப்பு கிழங்குக்கும் ஒரு காம்பினேஷன் சொல்றது மாதிரி இல்லை. எதுக்கு இலைய போட்டு வச்சிருக்கேன் பொண்டாட்டி? தேவையில்லாத டிசைனிங் பண்ணாத, எது தேவையோ அது மட்டும் பண்ணு. தண்ணி கஞ்சி என்னமோ அதை மட்டும் தண்ணி கஞ்சிக்கு என்ன தேவைன்னா ஒரு ஊறுகாவோ இதுவோ வச்சிருந்தா நல்லா இருக்கும்ல.
தண்ணி கஞ்சி தானேயா வச்சிருக்கேன். ம். ஊறுகாய் தான் இருக்குல்ல.
நீ தேவையில்லாத ஐட்டத்தை வச்சு என்னைய விருப்பத்தும் இல்லாம பாக்குற மக்களையும் விரும்பிச்சுட்ட.
ஊறுகாய் இருக்கா இல்லையா? மொச்ச வச்சு மொச்ச வச்சு ச- பழைய கஞ்சி சாப்பிட மாட்டோமா?
ஊறுகாய் இருக்கு, அதாவது பார்க்குற மக்களையும் என்னையும் வெறுப்பு உண்டாக்கிட்டார்.
அதாயா.
இனிமேல் இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு பண்ணாத ஏன் சார்பாக மக்கள் சார்பாக கேட்டுக்கிறேன். இதோட கிளைமேக்ஸ் என்ன ஒரு ட்விஸ்டே இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ட்விஸ்ட்டு என்னன்னு பார்த்துக்குவோம். அடுத்து வடை திங்க போறேன். அந்த வடையில அந்த கடைக்காரை எவ்வளவு நல்லா இருக்கலாம் நல்லா எவ்வளவு திருப்பி பண்ணி வச்சு பார்த்துக்குவோம். நம்ம எப்பயுமே உண்மை மட்டும்தான் வீடியோவில் பேசுவோம், பொய் பேச மாட்டோம். பொய் பேச தெரியாது. இது இதை வச்சிருக்கு இந்த தண்ணி சோறுக்கு இன்னும் ஒரு படி போய் மேல ஒரு துவையல் வச்சுக்கலாம். அது ரொம்ப பிரமாதம் இருக்கும். தேவையில்லாம சுண்டங்களை வச்சு என்னையும் வெறுப்பேற்றி மக்களை வெறுப்பேற்றிட்டேன். அதனால உனக்கு மார்க் நூத்துக்கு ஒரு பதினாறு மார்க் கொடுக்குறேன். அடுத்து இந்த வடைக்கு ரிவ்யூ போட்டுவோம். இந்த வடை எப்படி இருக்குன்னா நல்லா ஊறி பொறு பொறுன்னு வந்துருச்சு. இதை பிச்சு இதை ஒரு லைட்டை ஒரு தொட்டு தொட்டு வாய்க்கில் விட்டோம்னா என்ன டேஸ்டாக இருக்குன்னு மட்டும் கொடுத்துக்கணும். அடடா, சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக இருக்கு. இந்த வடை மாசுக்கு என்னையும் சந்தோஷப்படுத்தி பார்க்குற ஆடியன்ஸ் சந்தோஷப்படுத்தி வடை மாசு ரொம்ப நன்றி. ஏன் வடை மாசு நன்றி சொல்றோம்னா, அந்த கடைக்கு நன்றி சொல்றத விட அந்த வடை மாசு நன்றி சொல்லணும். ஏன் அப்படி நம்ம சொல்றோம்னா, மாஸ்டர் இல்லாமல் வடை இல்லை, வடை இல்லாமல் மாஸ்டர் இல்லை. அதனாலதான் அந்த வடை மாஸ்டர் நன்றி சொல்றேன். டைலாக் நல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலையா ஏனி ஷேர் பண்ணி விளக்கமாக ஷேர் பண்ணி வச்சு நீங்க உங்க வேலையை பார்த்து நீங்க போகலாம், நாங்கள் எங்க வேலையை பார்த்து நாங்கள் போயிடுவோம். அப்படி உங்களுக்கு கோவம் தீராம இருந்தா கேமராமேன் அவரை கேமராமேனே விளக்கம் பண்ணிடலாம்.
நல்ல மனுஷன்.
கேமராமேன் வேற யாரும் இல்லை, வேற யாரும் இல்லை, என்னுடைய பொண்டாட்டி. அதனால முழுக்க முழுக்க இந்த வடை சாப்பாடு சும்மா இருந்தாலும் சொல்ல முடியும். ரொம்ப பெருசா ஆகா ஓன்றதுலாம் ஒன்றும் இல்லை.
இதை வந்து சும்மா இருக்கிற ஊதாரிய இந்த வீடியோ பார்க்கலாம். வேலைக்கு போற வெட்டிக்கு போற இவங்கெல்லாம் இந்த வீடியோ பார்க்க முடியாது. அதனால வேலைக்கு போறதா சு ஊதாரிகளா இந்த வீடியோ பார்க்கணுட்டு இதை கமெண்ட் பண்ணுங்க.
இட்லி ஒன்று சமைக்க போகிறோம்.
வேற ம் வேற நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்து ஒரு நல்ல வீடியோட சந்திக்கும் முறை உங்களோட விடைபெறுகிறேன். நான் உங்க Madurai Meesai Mani அன்பு மணி முத்துராஜ். எல்லாரும் பைக் எடுத்து போகும்போது ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. அப்புறம் கார் எடுத்து போகும்போது சீட்டு பண்ணி போடுங்க. அப்புறம் முக்கியமா டீசல் பண்ணிங்கன்னா பெட்ரோல் போடுறாங்க, பெட்ரோல் பண்ணிங்கன்னா டீசல் போடுறாங்க. எதுக்கு எதுவோ அது போடுங்க அப்படின்னு சொல்லி உங்களை வந்து நான் விடைபெறுகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ற அத்தனை நல்ல உள்ளவர்களுக்கு இனிய காலை மதியம் இரவு வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்தோடு என்றும் உங்கள் Madurai Meesai Mani.